திருவாரூர் அருகே கருப்பூர் கிராமத்தில் பாமாயில் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இதிலிருந்து தினந்தோறும் வெளியேறும் கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக பூமிக்கு அடியில் செலுத்தப்படுவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் முற்றிலுமாக நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு நீரில் எண்ணெய் கழிவுகள் கலந்திருப்பதால் விவசாயம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இது குறித்து கேள்வி எழுப்பினால் தொழிற்சாலை நிர்வாகம் பதிலளிப்பதில்லை எனவும் இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் இன்றைய தினம் இப்பகுதி கிராம மக்கள் ஒன்றிணைந்து தொழிற்சாலைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக நிறுவனத்தின் மீது நடவடிக்கை மேற்கொண்டு கழிவு நீர் வெளியேற்றப்படுவதை கட்டுப்படுத்த வேண்டி பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கழிவு நீரை அப்புறப்படுத்து, விவசாய நிலத்தை பாதிக்காதே. பாமாயில் நிறுவனத்தை தடை செய், கழிவு நீரை அப்புறப்படுத்து. விவசாய வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மடையகமலம் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறாங்க. இங்கே வந்து டிவிஆர் ஆயில் அண்ட் ஃபேட்ஸ்னு ஒரு கம்பெனி நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்குது. கடந்த ஒரு பத்து வருஷமாக இயங்கிட்டு இருக்குது. இந்த கம்பெனிக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் லிட்டர் தண்ணீர் உள்ளே வந்துகிட்டு இருக்குங்க. அந்த தண்ணியை சோக் பீட்டு போட்டு திரும்பி கிரவுண்டுக்குள்ளேயே விடுறாங்க. அது ஃபுல்லாகவுமே கழிவு நீர். அந்த கழிவு நீர் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சுற்றி உள்ள அனைத்து விவசாய நிலத்துலையுமே அந்த இவங்க கலப்படம் பண்ணுற ஆயிலோடு சேர்ந்து கழிவு நீர் உள்ளே இறக்கிடுறாங்க. அதில் தண்ணி இங்கே நம்ம விவசாயம் பண்ணக்குள்ள நிலத்துல பூராவுமே ஆயிலாக தாங்க மிதக்குது. இதனால் எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியல. நெல் போட்டாலும் க கருகி போயிடுதுங்க. மழை நேரத்தில் கூட அது வீணாக போயிடுது அனாவசியமாக. அதனால் எந்த வித விவசாய நிலம் சுத்தமாக பாதிப்படைஞ்சிருது. இங்கே சுற்றி உள்ள இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் இவங்க இந்த பிரச்சனை நடந்துச்சு, போன வருஷமும் நடந்துச்சு. இந்த வருஷம் நடக்கக்கூடாதுங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக வந்து நாங்கள் இங்கே சொல்லலான்ட்டு வந்தோம். வந்ததுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, யாரை கேட்டு கம்பெனிக்குள்ளே வந்தால் வெளியில் போன்றாங்க. நாங்கள் விவசாயம் செய்யறதுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கையாக ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ல வந்தது ஒரு தவறு அப்படின்ற மாதிரி இங்கே உள்ள பிஎம் அதை சித்தரித்து கொண்டு வந்துட்டாருங்க. இதுக்கு வந்த தலைவர்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க, விவசாய சங்கத்துலேருந்து எல்லாருமே இங்கே இருக்காங்க. அதுக்கு சரியான ஒரு முறைய பதிலே அவங்க கொடுக்காம வெளியில் போ, எப்படி விவசாயம் பண்ணுறாங்களோ வெளியில் போன்னு சொல்லிட்டு இங்கே கம்பெனியை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியுங்க? அது இந்த கம்பெனி தான் இங்கே வச்சுருக்காங்களே, உள்ளூர் தொழிலாளருக்கு எதுவும் வேலை கொடுங்கன்னு கேட்டால் அதுவும் கொடுக்கறது இல்லை. அப்போ இங்கே கம்பெனி இருந்து நாங்கள் விவசாயமும் பண்ண முடியல, இவங்க இருந்து வேலை வாய்ப்பும் உருவாக்கி கொடுக்கல, இருக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியில் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்கே போகிறது, என்ன விவசாயம் பண்ணுறது, எப்படி இங்கே என்ன நடக்கிறதுன்னு மட்டும் இந்த கம்பெனியில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சீக்கிரம் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த கம்பெனி எங்களுக்கு வேண்டாங்க. இந்த கம்பெனினால சுவாசிக்கிற காற்று கூட நல்ல காற்று கிடையாதுங்க. யூஸ் பண்ணுற தண்ணி நல்லா இல்லை. இங்கே உள்ள அனைத்து விவசாய நிலத்தில் உள்ள போர் அது இங்கே போட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் கழிவு நீர் கலந்து தாங்க வருது. பத்து லட்சம் லிட்டர் ஒரு நாள் கிரவுண்ட் வாட்டரில் கலந்தால் என்ன நடக்கும்? இதை உரிய அரசாங்கம் இது உரிய நடவடிக்கை எடுத்து உரிய தக்க பதில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வேற.